தாயென்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான், அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako பது. ஸோ நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கல்முனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கிராமம். என்ன ஊருது?
சொரிக்கல்.
என்ன விளங்கையில் சரியா?
சொரிக்கல் முனை.
சொரிக்கல் முனை. என்ன சொரிக்கல் முனை அப்படி என்ற ஒரு அழகிய ஒரு ஊரில் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நீங்கள் பின்னால் தெரிஞ்ச வடிவாக தெரியுது. ஒரு அழகான ஒரு பச்சை பசையில் என்ற ஒரு அழகிய ஒரு இடத்துல நாங்கள் பிறந்து கொண்டிருக்கிறோம். தம்பியை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அப்படியா? தம்பியை தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி தெரியும் தம்பியில் video பார்க்குறாங்களே?
நீங்கள் ஃபோனில் போட்டு பார்க்குறவங்க. ஆமாம்.
உங்களை எப்படி தெரிஞ்சிருக்கும் பாப்போம். இந்த video பார்க்குறாங்களோ உங்களை தெரிஞ்சிருக்கும். எப்படி தெரிஞ்சிருக்கும்? என்ன தெரிஞ்சிருக்காதா? சர்ப்ரைஸ் செஞ்சல நம்ம உங்களோட பர்த்டே சர்ப்ரைஸ் செஞ்சல, அதில் பாட்டெல்லாம் படிச்சிங்களா நம்ம வடிவா?
ஓ ஓ
அப்போ அதை பார்க்குறவங்க தெரிஞ்சுதான் இருக்கும் என்ன. ஓகே, நாங்கள் வந்து இப்போ இருக்கிறது வந்து சொரிக்கல் முனையில் அந்த தம்பியோட ரிலேட்டிவ் ஒரு ஆள் வீட்டு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸுக்கு வந்த தம்பியை சந்திச்சிருந்தேன் நாங்கள். ஸோ முதல்ல நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தம்பியோட பர்த்டே சர்ப்ரைஸ் அவங்களோட அப்பா வந்து Canada விலேருந்து செய்திருந்தாங்க. ஸோ தம்பி வந்து அழகாக பாட்டெல்லாம் படிச்சிருந்தீங்க என்ன? பாட்டு படிப்பேல?
ஓ.
என்ன பாட்டு தெரியும் தம்பிக்கு? நல்லா தெரிஞ்ச பாட்டு
மயக்கமா கலக்கமா.
தெரியும். ஓகே, தம்பிக்கு அந்த பழைய பாட்டுலாம் நான் விருப்பம். இப்போ புது பாட்டுகள், இப்போ சின்ன ஆள் தானே, சின்ன ஆட்களுக்கு வந்து புது பாட்டு தானே விருப்பமாக இருக்கும் பெரும்பாலும். ஏன் பழைய பாட்டில் விருப்பம்?
அது நான் இது sareegamapa பார்க்குறேண்ணா.
sareegamapa பார்க்குறீங்களா? ஓகே,
அதில் பழைய பாட்டு வருது, அதில் பார்த்து படித்து படித்து எனக்கு அதில் விருப்பம் வந்து
அதில் பழகிட்டீங்க என்ன? மற்ற வேற ஒன்றும் இல்லையா? வேறு காரணங்கள் இல்லையா பழைய பாட்டு விரும்புறதுக்கு?
திவினேசையும் பிடிக்கும், அதால் அவரோட பாட்டை படிக்கிறேன்.
ஓகே, நீங்கள் இந்த சர்ப்ரைஸிலோட தம்பி சொல்லியிருந்தாங்க என்ன, தம்பிக்கு வந்து திவினேஷை ரொம்ப பிடிக்கும் மேம். ஸோ அதனால் திவினேஷ் படிக்கிற பாட்டெல்லாம் நான் லேர்ன் பண்ணி படித்தேன். நான் லேர்ன் பண்ணி அப்படியே அவர் வந்து பழகிருக்கிறார். திவினேஷை பார்த்து தான் பழகில, யாரும் பழக்கி விட்டாங்க தம்பி பாட்டு படிக்கிறது?
திவினேஷை பார்த்து தான் பழகினேன்.
பார்த்து பார்த்து video பார்த்து தான் பழகு நீங்கள்.
ஓ.
வேறு யாரும் உங்களோட ஊரில், உங்களோட ஊர்லேயும் சரி வீட்டையும் சரி பாட்டு படிக்கக்கூடிய ஆட்கள் யாரும் இருக்கிறாங்களா?
அம்மா.
அம்மா பாட்டு படிப்பாவா?
ஓ.
பாட்டு படிப்பா அம்மா?
ஓ, அம்மா தான் சொல்லி தரவ.
எப்படி சொல்லி தருவா அம்மா? என்ன சொல்லி தருவாங்க?
நல்லா படிக்கணும் வண்டி இப்படி மட்டும் எடுக்கணும் வண்டி சொல்லி தரவ.
ஆஹா, எப்படி
மட்டு அதை.
மெட்டீரியல் இப்படி எடுக்கணும்னு சொல்லி என்ன, இந்த பாட்டு இப்படி தான் படிக்கணும், இதே மாதிரி தான் படிக்கணும்னு சொல்லி சொல்லி தருவாங்க என்ன?
ஓ ஓ
அப்படியா? அம்மா எல்லாம் சொல்லி தரோம். அம்மாவுக்கு விருப்பம் போல தம்பி நல்லா பாடகன் ஆகணும் அப்படியா?
ஓ
விருப்பம் அம்மாவுக்கு தம்பி பாடகன் ஆகணும்னு சொல்லி.
ஓ
ஆ, அம்மா சொல்லிக்காங்க தம்பி படித்து பாடகனா வரணும் அப்படின்னு சொல்லி.
ஓ.
மற்ற சரி பாடகன் ஓகே, உங்களுக்கு நீங்கள் பாட்டு படிக்கிற வாடியோ ஒரு பாடகனா வரணும்னு சொல்லி விரும்புறீங்க ஏன்னா தம்பிக்கு ஒரு அம்பிஷன் இருக்குன்னு தானே?
என்ன அம்பிஷன் தம்பி?
இந்த பாடகர் வரணும்.
பாடகராக வரதான் அம்பிஷனு அப்படியா? இப்போ டாக்டராக வரணும் அப்படியெல்லாம்?
அப்படி.
அதுதான் கேட்குறேன், என்ன அம்பிஷன்? இப்போ படிச்சு என்ன வர விரும்புறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறது தம்பி? நாலாம் ஆண்டு படிக்கிறீங்க என்ன?
ஓ.
அப்படிதானே? நாலாம் ஆண்டு படிக்கிறீங்க. இனி வந்து ஸ்காலர்ஷிப் எடுக்கணும் 6 வருஷம் சரி. எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க ஸ்காலர்ஷிப்பில்?
ஸ்காலர்ஷிப்பில்
எத்தனை எடுப்பீங்க? 200 200 எடுப்பீங்களா?
ம்
200 200 அதான் டார்கெட் என்ன? 200 200 எடுக்கிறேன் டார்கெட். எடுக்கிறதா அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன? ஓகே, அதே மாதிரி தம்பி வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணணும் என்ன? பாஸ் பண்ணி அடுத்தது வந்து நாங்கள் ஓ லெவலுக்கு போக போகிறோம் என்ன? அதில் என்ன படிக்கிறேன்? music எடுக்கிற இருப்புமா?
ஓ.
music எடுத்து மியூசிக்கில் ஒரு நல்ல இடமா வரணும் என்ன? அடுத்தது வந்து ஏ லெவலுக்கு என்ன படிக்கிற இருப்போம்? அதாவது தம்பி டாக்டருக்கு படிக்கிறதா, இன்ஜினியருக்கு படிக்கிறதா, இல்லை டீச்சருக்கு படிக்கிறதா?
டாக்டர்.
டாக்டர். தம்பி டாக்டர் வர இருப்புமா? ஒரு டாக்டர் வந்து பாடகனாக வர போறீங்க என்ன?
ஓ.
அப்படிதானே? ஓகே, தம்பி வந்து எத்தனை வயசுல இருந்து இப்போ பாட்டு படித்து பழகுனீங்க?
8 வயசுல.
8 வயசுலேருந்து இப்போ ஒரு வருஷமாக பாட்டு படித்து பழகிறீங்க.
9.
அதுக்கு முதல் சின்ன வயசுல எல்லாம் பாட்டு விருப்பமா? பாட்டு படிக்கிறதெல்லாம் விருப்பம்.
ஓ.
அதுக்கு முதல் இப்போ ஸ்டார்ட்ல அது சின்ன வயசுல அந்த தம்பிக்கு எந்த பாட்டு விருப்பம்? ரொம்ப தம்பி விரும்ப கேட்குற பாட்டு. இப்போ வந்து ரோட்டால் போகக்கூடிய சரி, அங்கேயே இருக்க சரி, ஒரு பாட்டு போகும் தானே?
ஓ.
போகிற டைமில் தம்பிக்கு அந்த பாட்டு விருப்பம் மட்டும் நம்ம காது கொடுத்து கேட்போம் பஸ்ஸில் போகக்குள்ளேயும் கூட. அப்படி என்ன பாட்டு விருப்பம்?
பழைய பாட்டுலையா?
ஓ, ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு விருப்பம்? ரொம்ப பிடிச்ச பாட்டு எது தம்பிக்கு?
மலர்ந்து மலர்.
விளங்கல?
மலர்ந்து மலராத.
மலர்ந்தும் அதில் ஒரு 2 வரி படிக்குமா?
மலராத.
தெரியும் தானே? ஓகே, 2 வரி படிச்சு காட்டுவோம். நீங்கள் பிடிச்ச பாட்டுன்னு இல்லை கட்டாயம் படிச்சு காட்டணும். கொஞ்சம் படிங்க.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல விடியும் விடி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத பாதி பொழுதாக கலைந்த தமிழ் மன்றமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் தோன்றி மதுரை மகர் கண்டு கலைந்த தமிழ் மன்றமே.
ஓகே, ரைட், அழகாக படிச்சிருக்கீங்க. ஏன்னா இதே பாட்டு நீங்கள் படிச்சிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? நீங்கள் உங்களோட பர்த்டே இல்லாண்டாகி படிச்சிருந்தீங்க என்ன?
ஓ.
படித்து என்னென்னு சொன்னீங்க? திவினேஷை பிடிக்கும் எனக்கு, திவினேஷ் இந்த பாட்டு படிக்கிறதால எனக்கும் விருப்பம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் திவினேஷ் ரொம்ப விருப்பம் என்ன?
நோ.
திவினேஷ் என்னென்ன பாட்டு படிச்சிருக்கீங்க தெரியுமா தம்பி?
sareegamapa வில் என்னென்ன பாட்டு படிச்சிருக்கார்?
கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் தெரியுமா? சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் அவரை விரும்பி பார்த்தபடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே அவரோட பாட்டுகள் எல்லாம்.
மலர்ந்து மலராத.
அதெல்லாம் இந்த பாட்டை நான் ரொம்ப பிடிப்பேன். அப்படியே அடுத்தானே
அப்புறம் நினைப்பதெல்லாம் நடந்து விட்டா.
நினைப்பதெல்லாம் ஓகேயா?
அதுக்கு பிறகு
ம்
மயக்கமா கலக்கம்.
மயக்கமா கலக்கமா அப்படி பாடு. அந்த பாட்டு மூண்டும் விருப்பம் தம்பி.
ஓ.
ஓகே, இப்போ வந்து என்னென்னு சொன்னால் தம்பி எங்களுக்கு பாட்டு படித்து காட்டணும். அதுக்கு முன்னால் தம்பி நாங்கள் கொஞ்சம் விஷயத்துக்கு வருவோம். என்ன தம்பி அம்மா அங்கே எங்கே நிற்கிறாங்களா?
ஓ.
ஓகே, அப்பா?
அப்பா வெளிநாட்டில்.
வெளிநாட்டில் எந்த நாடப்பா?
Canada.
Canada வில் இருக்கிறாரா?
ஓ.
Canada எத்தனை வருஷம் Canada போயப்பா?
2 வருஷமா போகுது.
2 வருஷமா போயிட்டு என்ன? சரி, அப்பா அப்படி இருப்புமா? ரொம்ப இருப்புமா?
ஓ.
அப்பா என்ன சொல்லிக்க தம்பி படிச்சேன்னு வரணும்னு சொல்லிக்கிறார் அப்பா. இப்போ அப்பா சொல்லியிருப்பாரு நீ தம்பிக்கு நீங்கள் படிச்சு இது வரணும் அப்படின்னு சொல்லி.
ஓ.
என்ன சொல்லியிருக்கார்?
டாக்டரா.
டாக்டர் வரணும்னு சொல்லியிருக்கிறார் என்ன? Okay right. அதை வந்து இப்போ ஸ்காலர்ஷிப்பில் எத்தனை மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லிக்கிறப்பா?
இந்த கெட் அவுட்டுக்கு வரணும் வந்து.
கட் அவுட் மார்க்ஸுக்கு கூட எடுக்கணும் என்ன?
ஓ.
ஓகே, வாழ்த்துக்கள். எடுப்பீங்களா கட்டாயம்?
ஓ.
இந்த video நாங்கள் வந்து இதில் யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் அதுலேயும் போடுவோம். போடுறப்ப உங்களோட video இருக்கும் இதில் என்ன? அப்போ போட்டு சொல்லுவீங்களா எங்களுக்கு?
ஓ.
வர வருஷங்களுக்கு கால் பண்ணி சொல்லணும், மாமா நான் இந்த மார்க்ஸ் எடுத்துட்டேன் அப்படின்னு என்ன கட்டாயம் சொல்லுவீங்களா? சரி, ஓகே. தம்பிக்கு என்னென்னு சொன்னால் இப்போ இந்த video ஒரு பாட்டு படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்துட்டு சரியா? சரி, எங்கே இங்கே ஸ்ரீலங்காவிலே சரி, இல்லை அதர் கண்ட்ரிஸ் அதாவது வெளியிலேயோ சரி, இந்தியா எங்கேயோ சரி, தம்பி கிடைச்சிட்டுன்னு சொன்னால் போவீங்களா? விடுவாங்களா வீட்டில் இருந்து?
ஓ.
அம்மா சொல்லித்தாங்களா போய் நீங்கள் போய் படிக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லி?
ஓ.
கிடைச்சா கட்டாயம் போவீங்க அப்படிதானே?
ஓ. ஓ.
ஆனால் கட்டாயம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். சரியானே? நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா தம்பிக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாட்டு படிக்கிற ஒரு சந்தர்ப்பம்?
ஓ.
நம்பிக்கை இருக்குது அப்படியா? நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இருக்கிறாலும் நீங்கள் பாட்டை நம்ம விரும்பி கொண்டிருக்கிறீங்க என்ன? ரைட்டு. அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் யாரோட பாட்டு தம்பி பிடிக்கும்? இப்போ திவினேஷ் படித்த பாட்டுன்னு இல்லை, பாடகர் நிறைய பேர் இருக்காங்க தானே, அவங்களுக்கு தெரியுமா யார் யார் பாடகர் இருக்காங்கன்னு?
ஓ.
தெரியும் எல்லாரையுமே தெரியும் தானே? ஓகே, தம்பிக்கு வந்து இந்த பழைய பாட்டு தான் ரொம்ப விருப்பம்னு நினைக்கிறேன் அப்படித்தானே?
ஓ.
புது பாட்டு ஒன்றும் விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. புது பாட்டு என்ன பாட்டு கேட்குற நீ விரும்பி கேட்குற பாட்டு? ஒன்றுமே கேட்கல. திரும்ப நான் புது பாட்டே கேட்குறேன் இல்லை அப்படித்தானே? திவினேஸ்வர பாட்டு மட்டும் தான் கேட்குறேன் நான். திவினேஷ் ரொம்ப பிடிக்கும் அவரோட, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
இப்போ திவினேஷ் video பார்த்தாருன்னா கூட உங்களை பார்க்க வருவார் நீங்கள் வேணா. சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் தம்பிக்கு பாட்டு ரொம்ப பிடிக்குமா? என்ன தம்பி அந்த பர்த்டே video வில் கூட தம்பி சொல்லியிருந்தான், நான் ஒரு பாடகனாக வரணும் அண்ணா, நான் ரொம்ப நல்லா பாட்டு படிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த video வில் சொல்லி அந்த video வில் பாட்டும் படிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கு ரொம்ப வந்து வியூஸ் பெருசாக போகவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இந்த video வில் நாங்கள் இன்றைக்கு எதிர்ச்சியாக வந்த சந்தர்ப்பத்தில் தம்பியை சந்திச்சிருந்தாங்க. தம்பியை வச்சு ஒரு பாட்டு video ஒன்று கட்டாயம் எடுத்து போடணும்னு சொல்லி நான் முதலே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வேலைன்ற காரணத்தில் நாங்கள் விட்டு விட்டு நான் சொல்லி போட்டு நான் வருவோம்னு சொல்லி அதுக்கப்புறம் போகிறதுக்குரிய சந்தர்ப்பம் எங்களுக்கு சரியா அமையலை. ஆனால் இன்றைக்கு வந்து தம்பிக்குரிய சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. நாங்கள் வந்த வீட்டில் தம்பி இருந்தார். ஸோ தம்பிகிட்ட கேட்டோம் பாட்டு படிப்பீங்களா அப்படின்னு சொல்லி, ஓ கண்டிப்பாக படிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க ஒரு video. ஓகே, இப்போ வந்து ஒரு பாட்டு எங்களுக்கு ஃபுல்லாக படித்து காட்டணும் தம்பி, ஓகேவா? ஆ
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
ஓகே, தம்பி ராம ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கிறார். அந்த மெட்டுகள் கேட்குறவங்களுக்கே ரொம்ப விளங்கி கொள்ளும் நினைக்கிறேன். நாங்கள் பாடலை கேட்டாலே அந்த பாடலோட மெட்டுகள் எங்களுக்கு ரொம்ப விளங்கி கொள்ளும். அதை வந்து அந்த பாடுற திறமை இருந்தால் தான் விளங்கி கொள்ளாமல் இல்லை, கேட்குற எல்லாருக்குமே அந்த இசைன்றதை வந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு திறமை எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தம்பியோட பாட்டை கேட்டிருப்பீங்க, கேட்ட அந்த பாட்டை விளங்கி கொண்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக தம்பி கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் தம்பியோட அம்பிஷன், அதாவது தம்பியோட வாழ்க்கை லட்சியமே கூட ஒரு பாடகனாக வரணும், அடுத்து வந்து ஒரு டாக்டராக வரணும் அப்படின்னு சொல்லி தம்பியோட லட்சியம் இருந்து கொண்டிருக்குது. அந்த டைமில் அப்போ நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போனாப்புல தம்பியோட திறமைகளை வந்து கண்டறிஞ்சு கொண்டிருந்தாங்க. ஸோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போத்தைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய சிறார்கள், அதாவது சிறுவர்கள் அல்லது இளைஞர்களும் சரி, இது திறமையானவர்கள் தங்களுடைய இலக்கை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பார்த்துருப்போம், இந்த பாடல் அப்படின்ற விஷயத்தில் வந்து முதலும் கூட ஒருத்தர் வந்து எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் ஒரு பிரபல்யமாக போய் கொண்டது ஒரு மேசன் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து நிறைய பாடல் படித்து போட்டிருந்தார். அவருக்கும் ஒரு இடம் கிடைச்சிருந்தது. அதே மாதிரி இப்போ வந்து sareegamapa வில் கலக்கி கொண்டிருக்கிற சபேசனை தெரியுமா?
அவர் பாட்டெலாம் பார்க்குறீங்களா?
ஓ.
ஆ, அவருக்கு பிடிக்குமா அவளுக்கு? அவர் பாட்டு தெரியுமா? என்ன ஒரு பாட்டு தெரியுமா? அவர் படிக்கிற பாட்டு தெரியானே? சரி, அவர் பார்க்குற பாட்டெலாம் பார்க்குறீங்க நீ? அவர் வந்து எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒருத்தர். அவர் வந்து sareegamapa வுக்கும் போயிருந்தவர் தெரியுமா? ஓகே, இப்போ வந்து ஃபைனலி கட்டாயம் போவாருன்னு நம்புகிறோம். ஏன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பயணிச்சு வாரார். ஸோ அவர் மாதிரி தம்பி வந்து சின்ன வயசுல சபேசன் எந்த வயசுலேருந்து பாடல் படிப்பார் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் ரீசெண்டாக அவரை தெரியும். இருந்தாலும் அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டும் தெரிஞ்சதில் அந்த சொன்னதில் தெரியும். தம்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பியோட இந்த 9வது வயசு, ஏன்னா 8 வயசுலேருந்து தம்பி வந்து பாடலை படித்து பழகி வந்துட்டுருக்கிறாரு. ஸோ இதே மாதிரி சபேசனை போல் வார டைமில் சபேசனை போல் பல மடங்கு ஒரு பெரிய ஒரு பாடகராக இருப்பாருன்னு சொல்லி நாங்களும் நம்புகிறோம். தம்பி வந்து நிறைய பாட்டெலாம் நல்லா படிப்பார். தம்பியோட குரல் வளம் உண்மைக்கும் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு அருமையான ஒரு குரல் வளமாக இருந்து கொண்டிருக்குது. அந்த video வில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். தம்பி இன்னொரு பாட்டு படித்து காட்டிடுமா எங்களுக்கு? கண்டிப்பாக. என்ன பாட்டு படிப்போம்?
அம்மம்மா.
என்ன பாட்டு?
அம்மம்மா தம்பி என்று.
ஆ ஓகே. எத்தனை பாட்டு தெரியும் தம்பிக்கு மொத்தம் ஃபுல்லாக தெரிஞ்ச பாட்டு?
2.
இந்த பாட்டு அம்மம்மா பாட்டும் மயக்க மக்களுக்கும். ஓகே, இதை படிப்போம்.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாயென்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். தாயென்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். கையிலிட்டு காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நியாயமுள்ள நாடு. இதில் சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவில் நின்று பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தின் 3 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல நாடகத்தின் 4 தம்பிகளின் ஆர்வம் கண்டேனே. ராம நாடகத்தில் 3 தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல நாடகத்தின் 4 தம்பிகளின் ஆர்வம் கண்டேனே. அது நாடகமா இது நாடகமா, அது நாடகமா இது நாடகமா. இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
ஓகே, ரொம்ப ஒரு அழகான முறையில் அந்த பாட்டுக்குரிய மெட்டுக்களை சரியாக படிச்சேனே. அப்படித்தானே? எத்தனை நேரம் அந்த பாட்டை பார்த்துருப்பீங்க தம்பி? அதாவது இந்த பாட்டை நீங்கள் பார்த்து தான் பழகணும்னு சொல்லியிருந்தீங்க. எத்தனை நேரம் பார்த்து பழகுனீங்க? அப்படி 6-7 நேரம் பார்த்துருக்கிறீங்க அந்த பாட்டை எப்படி மட்டும் எடுக்கிறாங்க அப்படின்னு.
6-7 தரம் பார்த்துருக்கேன்.
அதை நீங்கள் வந்து பார்த்து தான் அந்த பாட்டை கேட்டு காதால் கேட்டு தான் நீங்கள் வந்து பழகிருக்கிறீங்க. அப்படி தானே?
ஓ
யாருமே தம்பி பழக்க இல்லை, அம்மா சொல்லி தந்தோம் இந்த மட்டு இப்படி தான் வரணும், இந்த இடத்துல இப்படி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. என்ன ஓகே, அம்மா சொல்லி தந்ததை கேட்டு, அதாவது பாட்டை கேட்டு தான் அம்மா சொல்லி தந்துருக்கிறேன்.
ஓ
அம்மாவுக்கு வந்து அம்மா பாட்டெல்லாம் நல்லா படிப்பாவா?
இல்லை.
ஆ, படிக்க மாட்டோம். அம்மா சொல்லி தருவா என்ன இதை எப்படி படிங்க அப்படின்னு சொல்லி. அப்படியா?
ஓ
அம்மாவுக்கு தெரியும் தானே? ஓகே, இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப விருப்பம் போட தம்பி நல்லா பாட நான் வரணும் அப்படின்னு சொல்லி.
ஓ ஓ
அப்படியா? என்ன சொல்லியிருக்கிறாங்க அம்மா?
நல்லா படித்து இது ஒரு பாடகரை வரணும்.
ம், வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தம்பி நல்லா இப்போ பாட்டு படிக்கிறீங்க தானே? சரியா?
ஓ
கண்டிப்பாக இப்போ கிடைக்காத, இப்போ நான் கிடைக்காதுன்னு சொல்ல வரல, இப்போ கிடைக்காட்டியும் கூட எப்பயோ ஒரு நாள் நம்முடைய ஒரு திறமைக்கு இடம் கட்டாயம் கிடைக்கும். என்ன எங்கேயாச்சும் ஒரு மூலையில் கட்டாயம் இடம் கிடைக்கும் அப்படி நம்பிக்கை இருக்கா?
ஓ
இருக்கணும். என்ன இருக்கேன்டா ஓமன்னு சொல்லக்கூடாது, இருக்கணும். சரியானே? கண்டிப்பாக நாங்கள் கேட்குறக்கான்னு சொல்லக்கூடாது. உங்களோட மனதில் எப்பவும் கூட நம்பிக்கை இருந்தாகணும். அதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு செலெக்ஷனுக்கு போய் நாங்கள் எடுபடலை, இனி எடுபடலை தானே, இனி பாட்டெல்லாம் படிக்கலான்னு விடக்கூடாது. என்ன அதுக்கு மேலால் நம்ம இன்னும் படிக்கணும். நம்மளோட தோல்விகள் தான் நமக்கு வளர்ச்சியாக இருக்கும். என்ன சொன்னால் தம்பி இன்னும் தோல்வியும் காணலை வெற்றியும் காணலை. என்ன இப்போ அந்த சந்தர்ப்பத்துக்காக சொல்கிறேன். தம்பிர இதுக்கு சொல்லலை நான். இப்போ வந்து என்னென்னு சொன்னால் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் வர வேணும். ஏன்னா நல்லா படிக்கிறீங்க தானே, இதையும் விட நல்லா படிக்க வேணும் இன்னும். சரிதானே? அப்போ இன்னும் நாங்கள் வந்து பயிற்சி எடுக்க வேணும். என்ன முயற்சியாளன் தோற்பதில்லைன்னு சொல்லுவாங்க. என்ன தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? முயற்சியாளன் தோற்பதில்லைன்னு சொல்லி. நீங்கள் இப்போ இந்த வயசில் எவ்வளவு முயற்சி எடுத்தீங்களோ அதே மாதிரி தம்பி வரப்போகிற காலங்கள்லையும் இன்னும் முயற்சி எடுத்து இன்னும் நல்லா பாட்டு படிக்கக்கூடிய மாதிரி. சரியா? தம்பியோட வளங்கள், குரல் வளங்களை வந்து பயிற்சி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தம்பியோட குரலை வந்து இன்னும் மென்மையாகக்கூடிய மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. சரியானே? அதுகளை நீங்கள் கடைப்பிடிச்சி இன்னும் குரலில் மென்மையாக்கி கொண்டீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும் பாட்டு கேட்குறது. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தது வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற வேலையில் வந்து இன்னும் நல்லா நமக்கு படிக்க வேணும். ஏன்னா எங்களையும் விட திறமையாளர் கட்டாயம் வருவாங்க அப்படின்றத விட அவங்களை மேலாக நாங்கள் படிக்க வேணும். ஏன்னா இந்த வயசில் இப்போ இருந்து நான் சொல்லப்போனால் இப்போ இருந்து இந்த பாட்டு படித்து நான் பாடகன் ஆகணும்னு சொல்லி 8 வயசுலேருந்து வரேன்னு சொல்லி எனக்கு என்ன தெரியலை உண்மைக்கும். அந்த சின்ன வயசில் ஒழுங்கா பாட்டு படிக்கிறேன்னு சொல்லி அந்த அவ்வளவு தம்பி வந்து தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறான். அந்த மெட்டுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாடலை அவன் படித்த பாடல் வந்து மெட்டுகள் வந்து எவிடத்த எவிடத்த எப்படி எப்படி வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி படிக்கிறான் தம்பி. நல்லா இருக்கு உண்மையில. ஸோ இந்த video பார்க்குறார்கள் உண்மையிலே தம்பிக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். video ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். மற்ற தம்பியோட திறமைக்கு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் தம்பி வார வருஷம் வந்து புலமை பரிசில் தோற்றுவிக்கிற இருக்கேன்னு வார வருஷம் வந்து தம்பி புலமை பரிசில் பரிசில் தோற்றுவிக்க போகிறார். ஸோ அதுலேயும் சித்தி அடைஞ்சு தம்பியும் அதுலேயும் பாஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஓ லெவல். ஸோ ஏ லெவல் அப்படி எங்களோட படிப்பையும் விடக்கூடாது. சரியானே? பாட்டு தான் நமக்கு எல்லாம் இல்லை இல்லை அப்படியா? பாட்டு நம்மளோட திறமை, படிப்பு வந்து நம்மளோட தகமை, திறமை வேற தகமை வேற. தகமை இருக்கணும், திறமை இருக்க வேணும். சரியா? நம்ம தகமை இருந்தால் தான் திறமைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. அதாவது தகமை இல்லைன்னு சொன்னால் கிடைக்காது என்று இல்லை, தகமை இருந்தால் இன்னும் குயிக்காக கிடைக்கும். சரியானே? பிந்தி போகிறது வந்து குயிக்காக கிடைக்கும். சரியானே? அதனால் தம்பி நல்லா படித்து முன்னுக்கு வரணும். ஃபஸ்ட்டுக்கு பாட்டு படிக்கிறதையும் வந்து வளர்த்து கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு காலத்தில் வந்து தம்பிக்குரிய வாய்ப்பு சம்டைம் நாளைக்கும் கிடைக்கலாம். சரியானே? அது நம்மளுடைய முயற்சியிலே இருக்குது. தானே? முயற்சியை எந்த நாளும் வந்து கைவிடக்கூடாது. எந்த தோல்வி வந்தாலும் சரி, எப்படி எது நடந்தாலும் சரி, ஒரு கட்டத்தில் அம்மா சொல்லுவோம், தம்பி பாட்டெல்லாம் படிக்க தேவையில்லை, படிக்கிறத பாருன்னு சொல்லி. ஏன்னா வார வருஷம் கட்டாயம் சொல்லுவோம். சரியா? ஏன்னு சொன்னால் தம்பி வார வருஷம் ஸ்காலர்ஷிப் என்ன, அப்போ இதில் வந்து நான் கவனம் செலுத்தக்கூடாதுன்றதா சொல்லுவாங்க. ஆனால் தம்பி எனக்கு படித்து ஸ்காலர்ஷிப்பையும் பாஸ் பண்ணணும், தம்பியோட திறமையிலையும் வந்து சரியாக இருக்கணும். என்ன பாட்டு படிக்க மாட்டேன் நீ சொல்லிவிடக்கூடாது. சரியா? என் எந்த லைஃப்பில் நடந்த ஒரு அனுபவம், அதனால் நான் அதை சொல்கிறேன். ஸ்காலர்ஷிப் வந்து நாங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒன்றுக்கும் என்னென்னு சொல்லுங்கள், எது ஒரு இடத்தையும் கேட்க மாட்டாங்க. சரியா? ஸ்காலர்ஷிப் வந்து அதுக்காக நான் அப்படி சொல்லலை. ஸ்காலர்ஷிப் கட்டாயமாக பாஸ் பண்ணியிருக்க வேணும். ஒரு கட்டத்தில் வந்து கேட்பாங்க, தம்பி ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியிருக்கிறீங்களான்னு சொல்லி. இப்போ இங்கே எங்கே படிக்கிறீங்க?
சொர்க்கம் ஸ்கூலில்.
இங்கே தான் படிக்கிறீங்க. Okay, right. அதுக்கடுத்து வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்கூலுக்கு ஏ லெவல் படிக்க போகிறதுக்கு சரி, ஓ லெவல் படிக்க போகிறதுக்கு சரி போகக்குள்ள கண்டிப்பாக ஒரு தேசிய பாடசாலை அல்லது ஒரு கல்லூரி போகக்குள்ள கட்டாயம் கேட்பாங்க, தம்பி ஸ்காலர்ஷிப்பில் இந்த மார்க்ஸ் எடுத்துருக்கீங்கன்னு. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 200க்கு 200 சரி அந்த கட் அவுட்டுக்கு மேலே எடுத்துட்டீங்க சொன்னால் கண்டிப்பாக உள் வாங்கிடுவாங்க. பெரிய பாடசாலை வேணா பெரிய படிப்புல படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? கண்டிப்பாக ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுவோம். அதே மட்டும் இல்லாமல் ஓ லெவல் கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னு சொன்னால் அடுத்தது வந்து தம்பியோட தகமை படிப்பு ஓ லெவலுக்கு அங்கால தான். சரியானே? அதாவது ஏ லெவல் என்ன உயர்தரம், அதில் வந்து தம்பி டாக்டர் ஆகிறதுக்கு படிக்கிறதா அல்லது தம்பியோட லட்சியம் வேறதா மாறுறதான்னு சொல்லி தீர்மானிக்க போகிறது அந்த ஓ லெவல் என்ன, அதாவது சாதாரண தர பரீட்சை. அதில் வந்து 9 எடுக்கணும். 9 பாடம் வந்து தம்பி ஏ சித்தி எடுத்து பாஸ் பண்ணி டாக்டராக வரணும். சரிதானே? அதுக்கடுத்து வந்து தம்பியோட பாடல்களையும் பார்த்துக்கொள்ள வேணும். இடையில தம்பி சந்தர்ப்பம் கிடைக்கும், அந்த சந்தர்ப்பத்தை அதை நம்பி பாட்டை ஃபுல்லாக நம்பி நம்ம படிப்பையும் விடக்கூடாது. படிப்பையும் பார்க்கணும், தம்பியோட திறமையும் பார்க்கணும். அதான் தகைமையும் வேணும், திறமையும் வேணும். என்ன? சரி, ஓகே, நன்றி. ஏன்னா நல்லா இருந்தது பாட்டு. சரியா? கண்டிப்பாக பாடகளை வரணும். பாடகளை வந்து சொன்னங்களையும் கூட்டிட்டு போங்க உங்களோட போட்டிகளுக்கு. என்ன போகல சொல்லுவீங்களா அப்படி தகமை எங்களுக்கு கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா?
ஓ.
யார்கிட்ட சொல்லுவீங்க ஃபஸ்ட்டுக்கு? சரி, தம்பி ஒரு பாட்டு போட்டிக்கு இப்போ கூப்பிட்றாங்களோ இப்போ. சரியா? ஃபஸ்ட்டுக்கு யார்கிட்ட சொல்லுவீங்க?
அம்மாட்டையும் பாட்டையும்.
பாட்டு அடுத்தது. சரி, நீங்கள் உங்களுக்கு கிடைச்சா நான் கட்டாயம் பார்த்துக்கொள்வோம். என்ன எங்களுக்கு தெரியும், தெரிய வரும் தானே. ஸோ ஓகே, தம்பியோட திறமையில் வந்து கட்டாயம் வந்து முன்னிலையாக இருக்கணும். அதே மாதிரி தகமைக்கு நாங்கள் படிக்கணும். சரிதானே? ஏண்டா எதிர்காலம் இப்போதைய காலம் வந்து படிப்புக்கு தான் முதலிடம். எங்கள்கிட்ட வந்து எவ்வளவு பெரிய திறமைகள் இருந்தாலும் கூட படிப்பு வந்து முதலிடமாக இருந்து கொண்டிருக்கு. தெரியும் தானே? இனி எதிர்காலத்தில் வெளிநாடு போகிற அப்பா Canada வில் இருக்கிறாரு, Canada வுக்கு போகிறனாலும் கூட கட்டாயம் படிப்பு வேணும். சரிதானே? படிப்பு இருந்தால் தான் இப்போ இனி வந்து ஃபாரின் கண்ட்ரிகளுக்கு போகலாம். இப்போவே வந்து சில சில இடங்களுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க.
இங்கிலீஷ் எல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதனால் இனி வருங்காலத்தில் வந்து பாஸ்போர்ட்டை கூட எடுக்கிறேன்னு சொன்னால் படிப்பு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு காலநிலை தான் எங்களோட காலநிலையில் போய் கொண்டிருக்கு. அதனால் தம்பியோட படிப்பை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கொள்ளணும், நல்லா படிக்கணும், இங்கிலீஷ் நல்லா படிங்க. சரியானே? அப்படி எல்லாமே நல்லா படிப்பையும் பார்த்து தம்பியோட திறமையையும் வளர்த்துக்கொள்ளுங்க. இதிலே வந்து ஃபுல் டைம் வந்து என்ன உங்களுடைய காலத்தை செலுத்தக்கூடாது. இனி வர வந்து ஸ்காலர்ஷிப் பார்க்கணும், அதுக்கு படிக்க வேணும். அதே மாதிரி இடைக்கிடங்களுக்கு டைம் கிடைக்கும் நிறைய. entertainment டுக்கு ஒரு டைம் கிடைக்காது. டைம் வந்து அதை டிவி பார்க்குறதுக்கும் சரி, கேம் விளையாடுறதுக்கும் சரி, என்ன எதுக்கு ஒரு டைம் கிடைக்கும் தானே. அந்த டைம் வந்து பாட்டை படித்து சரி அந்த டைமில் மட்டும், அதாவது படிக்கிற டைமை ஒதுக்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக படிப்பை வந்து மேலே கொண்டு வாங்க. உங்களோட படிப்பும் கட்டாயம் உதவும் நீங்கள் பாடகனாகிறதுக்கு நாங்கள் சொல்கிறோம். சரி தானே? ஓகே, விடைபெறலாம். ஓகே, தம்பியை வந்து எல்லோரும் பார்த்துப்பீங்க. ஓகே, ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் விடைபெறோம். நாங்கள் தம்பியோட பேர் என்ன?
கேமிஷன்.
கிமிஷன் என்ன?
கேமிஷன்.
கேமிஷன். ஓகே, கேமிஷன் மற்றும் பது. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
ஓகே.